உலக இயலுக்கு பகையானவர். அதனால் தான் இயற்பகை நாயனார் என்கின்ற அற்புதமான காரணப்பெயர் அவருக்கு உண்டு. அவருடைய மனைவியை பற்றி எப்படியெல்லாம் இயற்பகையினுடைய சிவத்தொண்டிற்கு அவர் உறுதுணையாக இருந்தார் என்பதை பற்றி இன்றைய தினம் நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். உயிரை விட்டுடு அப்படின்னா விட்டுடலாம். உயிரினும் மேலாக இருக்கக்கூடிய கற்பினை இழக்க வேண்டும் அப்படின்னு கணவனே சொன்னாலும் கூட ஒரு இல்லத்தரசி, மிக சிறப்பான ஒரு வாழ்க்கையை நடத்துகின்ற இல்லத்தரசி எப்படி விடுவதற்கு சம்மதிப்பாள் இல்லையா? தன்னுடைய கணவரினுடைய சொல்லை கேட்டு அவர் வழியில் நடக்க வேண்டும் அப்படின்னு நின்ற அந்த நிலை இருக்கு பாருங்க. அந்த நிலைதான் இயற்பகை நாயனாரினுடைய புகழையும் பெருமையையும் தூக்கி நிறுத்தியது. தெய்வத்தமிழ் டிவி நேயர்களுக்கு ரேகாமணியின் அன்பு வணக்கம். சேக்கிழார் பெருமான் இயற்றிய பெரிய புராணத்தில் வெளியில் தெரியாத வேர்களாக இருக்கக்கூடிய பெண்களை பற்றி ஒவ்வொரு நாளும் சிந்தித்து வருகிறோம். இன்றைய தினம் நாம் பார்க்க இருப்பவர் இயற்பகை நாயனாரினுடைய மனைவி. தாய் குலம் எல்லாவற்றையும் தாங்கும், குழந்தையை வயிற்றிலும் இடுப்பிலும் தாங்கக்கூடிய அற்புதமான குலம் தாய் குலம். ஒரு குடும்பத்தையே தன்னுடைய தோளில் சுமக்கக்கூடிய அற்புதமான பாக்கியம் ஒரு பெண்ணிற்கு உண்டு. குடும்பமானது மரம் என்று சொன்னால் அந்த மரத்தை தாங்கி பிடிக்கின்ற வேராக இருப்பவர்கள் பெண்கள். இப்ப உலகத்துல எல்லாருக்கும் ஆசை அப்படிங்கிறது இருக்கும் தானே. எதை பார்த்தாலும் எனக்கு இது வேணும், இது போல நான் இருக்கணும், இது எனக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். ஆனா உலக இயலுக்கு மாறாக தன்னிடம் இருக்கின்ற எல்லாமே இறை அடியவர்களுக்கு அப்படின்னு சிந்திக்கின்ற ஒரு எண்ணம் இருக்கு பாருங்க. எவ்வளவு பெரிய உயர்ந்த எண்ணம். அந்த உயர்ந்த எண்ணத்திற்கு சொந்தக்காரர் இயற்பகை நாயனார். உலக இயலுக்கு பகையானவர். அதனால் தான் இயற்பகை நாயனார் என்கின்ற அற்புதமான காரணப்பெயர் அவருக்கு உண்டு. அவருடைய மனைவியை பற்றி எப்படியெல்லாம் இயற்பகையினுடைய சிவத்தொண்டிற்கு அவர் உறுதுணையாக இருந்தார் என்பதை பற்றி இன்றைய தினம் நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இப்ப இயற்பகை நாயனார் சிவத்தொண்டு அடியார் தொண்டு செய்து வருகிறார். அவரை சோதிக்கணும் இல்லையா? சிவபெருமான் அவருக்கு ஒரு சோதனையை தருகிறார். மாவிரத கோலம் தாங்கி அவரே வராரு. வந்தவர் சும்மா இல்லாம உங்ககிட்ட அடியார் வந்து எதை கேட்டாலும் நீங்க தருவீங்களாமே அப்படின்னு கேட்க, என்கிட்ட இருக்கிறது எல்லாமே இறைவன் கொடுத்தது, அது இறைவனினுடைய அடியவர்களுக்கு தானே சொந்தம் அப்படின்னு இயற்பகையாரும் சொல்ல, அப்ப உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்க, மண்ணு உன் காதல் மனைவியை வேண்டி வந்தது இங்கு அப்படின்னு வந்த சிவபெருமானாக வந்த அந்த மாவிரத முனிவர் சொல்றாரு. அதுவும் பாருங்க, உன்னுடைய மனைவியை தா அப்படின்னு கேட்கல, காதலில் சிறந்து விளங்குகின்ற உன்னுடைய மனைவியை வேண்டி இங்க நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. மனைவியை தானே கேட்கிறாரு, சந்தோஷமா கொடுத்துடலாமே அப்படின்னு சிலர் விளையாட்டா கூட சொல்வது உண்டு. ஆனா அவர்களுக்குள்ள இருக்கின்ற அந்த அன்பு இருக்கு பாருங்க, அதனால் தான் சேக்கிழார் பெருமான் காதல் மனைவி அப்படின்னு சொல்றாரு. அப்பேற்பட்ட அன்பிற்கு பாத்திரமாக மிக சிறப்பாக இல்லற வாழ்க்கையை நடத்தி வருகின்ற அவருடைய மனைவியை கேட்கின்ற பொழுது எவ்வளவு வருத்தம் இருக்கும். ஆனா இயற்பகை அந்த இடத்துல சொல்றாரு, என்கிட்ட இல்லாததை ஒன்னும் கேட்கலையே, இருப்பதை தானே கேட்கிறீர்கள் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா உள்ள போறாரு. இல்லத்தினுள் சென்று தம் கற்பு மேம்படு மனைவியை கண்டு, இது ரெண்டாவது இடத்துல அவர்களினுடைய அன்பை உறுதிப்படுத்துகின்ற ஒரு இடம். முதலில் சிவபெருமான் ஒரு முனிவராக வந்து அவர்களின் அன்பினுடைய ஆழத்தை வெளிப்படுத்துகிறார். இந்த இடத்துல இயற்பகையின் மூலமாக அவர்களின் அன்பின் ஆழத்தை சேக்கிழார் பெருமான் வெளிப்படுத்துகிறார். வந்த அவர் தன்னுடைய மனைவி கிட்ட, இன்னைக்கு உன்னை நானு இந்த முனிவருக்கு தந்தேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த வார்த்தையை கேட்ட அந்த மனைவிக்கு எப்படி இருந்திருக்கும் இல்லையா? ஆனா கொஞ்சம் கவலை இருந்தாலும் அவர்கள் என்ன நினைத்தார்கள் அப்படின்னா, உயிரை விட்டுடு அப்படின்னா விட்டுடலாம், உயிரினும் மேலாக இருக்கக்கூடிய கற்பினை இழக்க வேண்டும் அப்படின்னு கணவனே சொன்னாலும் கூட ஒரு இல்லத்தரசி, மிக சிறப்பான ஒரு வாழ்க்கையை நடத்துகின்ற இல்லத்தரசி எப்படி விடுவதற்கு சம்மதிப்பாள் இல்லையா? ஆனா அந்த மனைவி அந்த இடத்துல சிந்திக்கிறா, கற்பு திறம்பாமை அப்படிங்கிறது என்னது? கணவன் சொல் கேட்பது தானே. இன்னைக்கு கணவனே இந்த செயலை செய் அப்படின்னு கட்டளை இட்டு இருக்கிறார், அப்ப நாம செஞ்சுத்தானே ஆக வேண்டும் அப்படின்னு கணவன் சொல்லை கேட்பதுதான் கற்பு திறம்பாமை அப்படின்னு அந்த இடத்துல நிலைநாட்டி, தாங்கள் இன்று எனக்கு இட்ட கட்டளை இதுவாக இருப்பின் என் உயிருக்கு ஒரு நாத அப்படின்னு ஒரு வரிய போடுறாங்க. இது மூன்றாவது முறையாக அவர்களின் அன்பின் ஆழத்தை வெளிப்படுத்துகின்ற ஒரு அற்புதமான இடம். எவ்வளவு வலியும் வேதனையும் அந்த அம்மா மனசுல இருந்திருக்கும் இல்லையா? என்னுடைய உயிருக்கு ஒரு நாத அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு அவரோட போன்னு நீங்க சொல்லலாம், என்னுடைய உடல் வேணுமானா அவரோட போயிடும், ஆனா என்னுடைய உயிருக்குன்னு சொந்தக்காரர் ஒருத்தர் இருக்காரு இல்லையா, அது தாங்கள் தான் அப்படின்னு சொல்கின்ற ஒரு அற்புதமான இடம் அந்த இடம். இப்ப இந்த அம்மா கிளம்பி போறாங்க. வந்த மாவிரத கோலம் கொண்டு வந்த சிவபெருமானும் கூட்டிட்டு போறாரு. இப்போ கூட்டிட்டு போகும்பொழுது உறவினர்கள் எல்லாம் எதிர்ப்பாங்க இல்லையா? அப்படி எதிர்க்கின்ற உறவினர்களை எல்லாம் பாதுகாப்பா இவங்க எதுவுமே இவங்களை பண்ணாத மாதிரி இயற்பகை அவர்களுடன் போரிட்டு அவர்களை எல்லாம் அழித்து இவர்கள் இருவரையும் பத்திரமா கொண்டு போய் விடுறாராம். விட்ட இவரு திரும்பி கூட பார்க்காம திரும்ப வந்துடுறாரு. இப்ப சிவபெருமான் எண்ணுகிறார், மனைவிய ஒருத்தர் கேட்டாரு அப்படின்னு அனுப்பிடுறாரு, திரும்பி கூட பார்க்கலையே அவரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் சிவபெருமானினுடைய மனதிலே தோன்றுகிறது. சரி, அவர்தான் திரும்பி பார்க்கல, இந்த அம்மாவுக்கும் அவருக்கும் எப்பேற்பட்ட ஒரு புரிதல் இருந்திருக்க வேண்டும் இல்லையா? கணவன் போன்னு சொன்ன உடனே கணவன் சொல்லே மந்திரம் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இந்த அம்மாவும் வந்துட்டாங்களே அப்படின்னு இவர்களின் அன்பினுடைய திறத்தை வியந்து மகிழ்கிறார் சிவபெருமான். இயற்பகை முனிவா ஓலம், செயற்கரு செயல் செய்த வீரனே ஓலம் அப்படின்னு ஒரு குரல் கேட்கிறது. இயற்பகைக்கு இப்போ ஒரு நடுக்கம், திரும்ப யாராவது எதிர்க்க வந்துட்டாங்களா, யாரா இருந்தாலும் நான் திரும்ப அவங்கள அழித்து விட்டு இவர்களை நான் பத்திரமாக அனுப்பி வைப்பேன்னு திரும்ப வராரு. பாருங்க, இயற்பகை முனிவா ஓலம் அப்படின்னு ஒரு குரல் கேட்கிறது. முனிவர் அப்படின்னு யாரை எப்ப நாம சொல்லுவோம்? எல்லாவற்றையும் துறந்து எதுவுமே எனக்கு வேண்டாம் என வாழ்பவர்களைத்தான் முனிவர் அப்படின்னு சொல்லுவோம். இயற்பகைக்கு முனிவர் என்கின்ற ஒரு பட்டம் கிடைக்கிறது. செயற்கரும் செயல் செய்த தீரனே அப்படின்னு குறிப்பிடுகிறார் சிவபெருமான். செயற்கரிய செயலை இவர் செய்கிறார். எல்லாவற்றையும் துறக்கலாங்க, ஒரு முனிவர் கூட துறக்க இயலாத ஒன்று மனைவி. மனைவிய கூட ஒருத்தர் கேட்டாரு அப்படிங்கிறதுக்காக கொடுத்துட்டாரே அப்படின்னு செயற்கரும் செயல் செய்த தீரன் அப்படின்னு குறிப்பிடுகிறார். இப்ப இந்த மனைவியினுடைய பெருமையை எந்த இடத்துல சிவபெருமான் தூக்கி நிறுத்துகிறார் அப்படின்னா, இப்ப இவங்களுக்கு மோட்சம் கிடைக்கிறது. சிவபெருமான் என்ன சொல்லி இருக்கணும்? இயற்பகை சிவத்தொண்டு செய்து வருகிறார், அடியார் தொண்டு செய்து வருகிறார், சிவலோகத்திற்கு உன்னோடு மனைவியையும் அழைத்து கொண்டு வா அப்படின்னு தானே சொல்லியிருக்கணும். ஆனா சிவபெருமான் என்ன தெரியுமா சொன்னார்? மனைவியோடு நீ சிவலோகத்திற்கு வருவாய் அப்படின்னு அருளினார். இவர் செய்த தொண்டை காட்டிலும் அவருடைய மனைவி தன்னுடைய கணவரினுடைய சொல்லை கேட்டு அவர் வழியில் நடக்க வேண்டும் அப்படின்னு நின்ற அந்த நிலை இருக்கு பாருங்க. அந்த நிலைதான் இயற்பகை நாயனாரினுடைய புகழையும் பெருமையையும் தூக்கி நிறுத்தியது. அதனை சிறப்பிக்கும் விதமாகத்தான் சிவபெருமானே வந்து மனைவியுடன் நீ சிவலோகத்திற்கு வா அப்படின்னு அருள் செய்தார். அப்படின்னா எப்பேற்பட்ட தொண்டினை இயற்பகை நாயனாரினுடைய மனைவி அவருக்கு செய்திருக்க வேண்டும். மீண்டும் வேறொரு பெரிய புராணத்தில் இருக்கின்ற பெண்களை பற்றி தெரிந்து கொள்வோம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேகாமணி. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.